எவ்வளவா இந்த வியாதி இன்றைக்கு தேவன் இன்றைக்கு நான் ஆகவே நான் ஜெபிக்க போகிறேன். எல்லா கண்களை மூடி விசுவாசத்தோடு இந்த ஜெபத்தின் மூலமாக கட்டாயம் நான் அற்புதத்தை பெற்றுக் கொள்வேன் என்று விசுவாசத்தோடு நான் ஜெபிக்கிறேன். Hallelujah, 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 hallelujah. மகிமையுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் நாமத்தினாலே நான் ஜெபிக்கிறேன். அந்த வியாதியோடு பலவீனத்தோடு கடந்த வருடங்களில் இருந்தவர்கள் அத்தனை பேருடைய கண்ணீரை இயேசுவே உங்கள் நாமத்தினால் துடைக்கப்படட்டும், துடைக்கப்படட்டும், துடைக்கப்படட்டும். சபா, உங்க வல்லமையுள்ள கரம் இப்போது ஒவ்வொரு தலையின் மீதும் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு சரீரத்தின் மீதும் இறங்கட்டும். கருணையுள்ள கரம் இறங்கட்டும். இப்போது அதிசயங்கள் நடப்பதாக இயேசுவின் தேவ வல்லமை இறங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் கண்ணீரோடு இதை பார்த்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருமே தேவனுடைய பிரசன்னம் இறங்குவது, தேவ மகிமை இறங்குவது, அபிஷேகம் இறங்குவது, எல்லா வியாதிகளையும் இயேசுவின் நாமத்தால் கடிந்து கொள்ளும், கடிந்து கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் வியாதிகள் வெளியேறுவது, பலவீனங்கள் வெளியேறுவதாக, வியாதிகள் வெளியேறுவதாக. எத்தனை வியாதிகளாக இருந்தாலும் பலவீனங்களாக இருந்தாலும் இயேசுவின் நாமத்தால் கடிந்து கொள்ளும். பொல்லாத பலவீனம் இயேசுவின் நாமத்தில் வெளியேறும், இயேசுவின் நாமத்தில் வெளியேறும். எல்லா பிசாசின் வல்லமைகள் இயேசுவின் நாமத்தில் வெளியேறும்படியாக அவர்கள் இப்பொழுது இப்பொழுது நடக்க முடியாதவர்கள் இருந்து நடக்க செய்யும். வருட கணக்கில் இருக்கிற வியாதிகள் மறையட்டும் இயேசுவின். இப்பொழுது நான் உங்களுடைய விசுவாசம், உங்கள் ஜெபம் பிணியாளி ரட்சிக்கும் என்று விசுவாசத்தோடு என்னோடு இணைந்து ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் சுகம் உண்டாகும். இயேசுவின் நாமத்தில் சுகம் உண்டாகும். கண்ணீர் துடைக்கப்படுவதாக, மன குழப்பங்கள் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக ஜெபிக்கிறேன். வல்லமை இறங்கினதுக்காக நன்றி. ஒரு வல்லமை இறங்கிக் கொண்டிருக்கிறது, இந்த வல்லமை இறங்கிக் கொண்டிருக்கிறது, இந்த அபிஷேகம் இறங்கிக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய ஆவியானுடைய வல்லமை தொடுவதாக, தொடுவதாக, தொடுவதாக. இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொருவரும் விடுதலை அடையட்டும் என்பது விடுதலை அடையட்டும், விடுதலை அடையட்டும். Be a release in the name of Be healed in the name of Jesus. Be healed in the name of Jesus. இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொரு விடுதலையும் நான் பார்க்கிறேன். Thank you, Lord Jesus. Thank you, Lord Jesus. அத்தனை பேரையும் விடுதலையாக சாட்சியாக நிறுத்துறார். அந்த பாதிக்கப்பட்ட சரீரத்தில், பாதிக்கப்பட்ட உடல் உறுப்புகள் சுகமளிக்கும் வல்லமை இப்பொழுது இறங்கி வருவதற்கு, இறங்கி வருவதற்கு, இறங்கி வருவதற்காக, இயேசுவின் நாமத்தில் சுகமாவதற்காக, இயேசுவின் நாமத்தில். ஆமென். அருமை இரட்சகர் இயேசு நீ குணமாக்கியிருக்க சாட்சியோடு நீ வாழ்ந்து ஆண்டவருக்கு சாட்சி சொல்லுங்கள். ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தி அவர் எங்களோடு.